நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸ் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். ஃபேன்சி சாரியிலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். ஃபேன்சி சாரீலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஃபேன்சி சாரீல நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஃபேன்சி சாரீலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஃபேன்சி சாரீலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 450 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஹாய் ஹாய் நம்ம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். அதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். Good night, good night. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு. ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஃபேன்சி சாரீலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃபேன்சி சாரிலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.
இப்ப பாக்குற செட்டிநாடு காட்டனு நான் யானை பார்டரோட ரேட் நான் சொல்றேன். அடுத்து
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. 1 இயர் பேபிலேருந்து 10 இயர் பேபி வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 4 5 அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது.